ஜட்ஜ்மெண்ட் கொடுத்த பிறகு கூட ஹைகோர்டினுடைய ஆர்டரை தமிழ்நாடு அரசாங்கமும் தமிழ்நாடு காவல்துறையும் மதிக்காம அங்கே வந்து போக இருந்த மக்களை வந்து தடுத்து நிறுத்தி இருக்கிறாங்க அங்கே வந்து அவர்களுடைய வழிபாட்டு உரிமை அதற்கு பிறகு மாண்புமிகு மதுரை உயர் நீதிமன்றத்தினுடைய பெஞ்ச் ஆர்டர் போட்ட பிறகு சிஎஸ்ஐ உதவியோட ஐம்பது சிஎஸ்ஐ கொண்டு போயிட்டு அவங்க தீபம் ஏற்ற சொன்னாங்க ஆனால் அந்த தீபம் ஏற்ற விதமா தடுத்து அங்க போறவங்க எல்லாம் கைது செய்து ஒரு அராஜக போக்கை திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கமும் அங்க இருக்கிற காவல்துறையும் மக்களுடைய உரிமையை தடுத்து கொண்டிருக்கிறார்கள் மக்களுடைய வழிபாடு முருகர் பெருமான் வெட்டிவேல் வீரவேல் என்று அங்கு சென்று வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள் அந்த வழிபட்டு உரிமை காலங்காலமாக இந்து மக்கள் அங்கு சென்று வழிபாடு செய்து கொள்கிறார் அவர்களுடைய வழிபாட்டு உரிமையை தடுப்பதற்கு திமுக அரசாங்கம் ஓட்டுக்காக ஓட்டு வங்கி அரசியலுக்காக ஒரு சமுதாயத்தை குறிப்பிட்ட ஒரு சமுதாயத்தை அவர்கள் தாஜா செய்ய வேண்டுமென்ற போக்கோடு அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் சார் இது வந்து திமுக அரசாங்கம் சட்டம் அங்கு வந்து சட்டம் ஒழுங்கு என்பது முழுமையாக சீர்கொழுந்து இருக்கிறது திமுக

அவர்கள்லாம் கைது செய்து ஜனநாயகத்தினுடைய குரலானது நசுக்கப்பட்டிருக்கிறது மக்களினுடைய வழிபாட்டு உரிமையை நசுக்கப்பட்டிருக்கிறது இந்த திமுக அரசாங்கம் அவர்கள் அரசியலுக்காக இத்தனையும் செய்து கொண்டிருக்கிறார்கள் இந்த இந்த நேரத்தில் மக்களினுடைய ஒவ்வொருவரும் உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிமன்றத்தினுடைய அந்த தீர்ப்பை அவர்கள் நடைமுறைப்படுத்த வேண்டும் தீர்ப்பை நடைமுறைப்படுத்துவதற்கு தயார் இருக்க வேண்டும் ஜுடிசேரி மேலே நம்பிக்கை இருக்கிறதா இல்லையா ஜுடிசேரியில் சட்டத்தினுடைய ஆட்சி சட்டத்தினுடைய ஆட்சி மாண்புமிகு மதுரை உயர்நீதிமன்றம் இரண்டு ஜெட்ஜும் சொன்ன பிறகும் கூட அவர்கள் அங்கு வந்து மக்களை செல்வதற்கு அனுமதிக்கவில்லை இது வன்மையாக அவர்கள் திமுக அரசாங்கமும் ஆகட்டும் திமுகவுடைய காவல்துறை போலீஸ் ஆனது திமுகவுடைய முழுமையான கட்டுப்பாட்டில் இருந்து கொண்டிருக்கிறது மக்களுடைய வாழ்வாடு அரசியலமைப்பு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுள்ள இருபத்தி ஐந்தாவது பிரி பிரிவின அரசாங்கத்து இருபத்தி அஞ்சு ஒவ்வொருவருக்கும் கூட அடிப்படை உரிமையை கொடுத்திருக்கிறது ஒவ்வொருவரும் சுதந்திரமாக சென்று வழிபடுவதற்கான அடிப்படை உரிமை இருக்கிறது அந்த அடிப்படை உரிமையை தடுக்கின்ற அரசாங்கமாக திமுக அரசாங்கம் இருந்து கொண்டிருக்கிறது சார்